ஹிந்துக்கள் பெண்கள் நெத்தியில பொட்டு வச்சுட்டு வரக்கூடாது.
பச்சை வண்ணப் பொட்டா, இல்லை மஞ்சள் வண்ணப் பொட்டா, நெற்றி மேலே.
நீங்க நெத்தியில பொட்டு வைக்கப்படாதுன்னா அது யாருக்கு எதிராக?
எப்பா என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
இவர் கருப்பு கயிறு கட்டியிருக்கார். என்ன ஜாதிக்கான கயிறு இது? என்ன விஷமோ?
நாங்குநேரி அப்படிங்கிற ஒரு ஊர்ல ஒரு தலித் மாணவன் நல்லா படிக்கிறான்னு ஆதிக்க சாதி பசங்கள்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த தலித் மாணவனோட வீட்டுக்குள்ளேயே புகுந்து அந்த மாணவனோட தங்கச்சி வெட்டினாங்க. இந்த சம்பவம் தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய சர்ச்சை, பரபரப்பு எல்லாத்தையும் ஏற்படுத்துச்சு. என்ன அது பள்ளி மாணவர்கள்கிட்டயே சாதி இந்த அளவுக்கு ஊடுருவி இருக்கா அப்படின்னு பலருமே இந்த சம்பவத்தை கண்டனம் தெரிவிச்சாங்க. இதை ஒட்டி தமிழ் அரசு என்ன பண்ணுதுன்னா, இந்த மாதிரி பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் சாதியை முதல்ல தடுக்கணும் அப்படிங்கறக்காக ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையில ஒரு தனிநபர் குழு அமைச்சாங்க. அந்த தனிநபர் குழுவும் தன்னுடைய பரிந்துரையில தமிழ் அரசு கிட்ட கொடுத்துருக்குங்க. அந்த பரிந்துரைகளை படிச்சதுல இருந்தே சாதி வெறியர்களும் சங்கிகளும் அப்படியே வயிற்றுல என்ன கட்டுன்னு தெரியல, சும்மா எரி எரிஞ்சுக்கிட்டு இருக்க போல இருக்கு, அப்படியே கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன குடிச்சாங்கன்னு தெரியல. அதுலயும் குறிப்பா பாஜகக்காரங்க பூரா ஐயோ இந்து மதத்துக்கே அழிக்க போறாங்க, இது இந்து மதத்துக்கு எதிரான பரிந்துரை அப்படின்னு என்னென்னமோ கூவ ஆரம்பிச்சிட்டாங்க. அது குறிப்பா இருக்கிற ஒரு பரிந்துரை தாங்க சங்கிகளை பயங்கரமா அட்டாக் பண்ணிருக்குது. அதாவது ஜாதி கயிறுன்னு ஒரு கயிறு கட்டுறாங்கல்ல, அந்த கயிறையும் ஜாதியை குறிக்கிற மாதிரி பொட்டு வைக்கிறதையும் தடை செய்யணும்ப்பா, அது கூடவே கூடாது அப்படின்னு அந்த சந்திரக்குள்ள சொல்லக்கூடிய அந்த பரிந்துரையை கேட்டதுல இருந்தாங்க பாஜகக்காரங்க பூரா அன்னது இந்து மதத்துக்கு எதிராக இருக்கா, சாதி கயிறு கிடையாதுயா, அது பாரம்பரியமான இந்து மத கயிறு, பொட்டுங்கிறது இந்து மத அடையாளம் தெரியுமா அப்படின்னு என்னென்னமோ உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் நம்ம சொல்லவே தேவையில்லை. நம்ம h raja இருக்காரு, அடிக்கடி இந்து மதத்துக்கு எதிராக ஒண்ணுனாவே முதல்ல பொங்கிட்டு வருவாரு. இந்து மதத்துக்கு எதிரானா முதல்ல நாங்க சாதிக்கு எதிராக பேசுறதா இந்து மதத்துக்கு எதிராக. அப்படிப்பட்ட சாதிக்கு எதிரான அறிக்கையை இந்து மதத்துக்கு எதிரான அறிக்கைன்னு ஒரு கூவல கூவல் இருக்கே, அந்த கூவலை நீங்களே கொஞ்சம் கேளுங்க.
ஹிசாபுக்கு அணிய தடைன்னு சொன்னா அது தவறு. ஹிசாப் அணியறதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு பேசக்கூடிய ஒரு செக்ஷன் இன்னைக்கு ஹிந்துக்கள் பெண்கள் நெத்தியில பொட்டு வச்சுட்டு வரக்கூடாது, கோயில்ல இருந்து கட்டுற கயிறு கையில கட்டப்படாது.
அதாவது கோயிலில் கட்டக்கூடிய அந்த கயிறான் நெற்றி பொட்டான் முதல்ல அந்த அறிக்கையில தெளிவாக குறிப்பிடுறாங்க. என்ன குறிப்பிடுறாங்க? இப்போ கோயிலுக்கு ஒரு கயிறு கட்டுறாங்கப்பா, ஒரு கருப்பு கலர் கயிறு கட்டுறாங்க, ஒரு குங்குமம் பொட்டு வைக்கிறாங்க, இல்லை ஒரு சந்தனம் பொட்டு வைக்கிறாங்க, இல்லை ஒரு விபூதி வைக்கிறாங்கன்னா அதில் எந்த விதமான ஜாதி அடையாளமும் இல்லைன்னு வச்சிங்களேன். அதில் நம்ம வந்து இதெல்லாம் இந்த ஜாதிப்பான்னு குறிப்பிட முடியாது. ஆனால் குறிப்பாக தென் தமிழ்நாட்டிலையும் மற்ற தமிழ்நாடு முழுக்கவே சில பழக்கங்கள் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் ஒரு குறிப்பிட்ட கலரில் கயிறு கட்டுவாங்க. இப்போ கொங்கு பெல்ட் போனோம்னு வச்சிங்களேன், பச்சை கலரில் கயிறு கட்டிப்பாங்க, ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஜாதியை குறிக்கிறதுக்காக. அதே மாதிரி என்னன்னா குறிப்பிட்ட ஜாதி கட்சிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜாதி கட்சிகள் தன்னுடைய கொடிகள் இருக்கக்கூடிய நிறங்களை குறிப்பிடுற மாதிரியான கயிறு கட்டுறது. சுந்தர பாண்டியன்னு ஒரு படம் வந்திருக்குங்க. அது லட்சுமி மேனன் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலர் பொட்டு வைக்கிறதா இல்லை மஞ்சள் கலர் பொட்டு வைக்கிறதா இல்லை ரெண்டுத்தையுமே வைக்கிறதான்னு கன்ஃபியூஸ் ஆவாங்க.
அது கூட ஜாதி பொட்டுன்னு வச்சிங்களேன். இப்படி பல்வேறு விஷயங்கள்ல தன்னுடைய ஜாதியை அடையாளப்படுத்துற மாதிரி கயிறு கட்டி என்ன பண்றாங்க பாரியா, நானும் பச்சை கலர் கயிறு, நீயும் பச்சை கலர், நீயும் நம்ம ஒரே ஆளான்னு ஒண்ணு சேர்ந்துக்கிறது. அப்படி கயிறு கட்டாதவனை ஓ என்ன ஆளான்னு நோட் பண்ணி அவனுக்கு எதிராக வன்முறையை தூண்டுறது. இதுதாங்க ஜாதி கயிறு இருக்கணும் ஜாதி பொட்டுக்கு இருக்கிற பிரச்சனை. இந்த ஜாதி கயிறுக்கும் ஜாதி பொட்டு என்ன லிங்க் பண்றாரு? எங்க இந்து மதத்துக்கு எதிராக இருக்குது பாருங்க, கருப்பு கலர் கயிறு கட்டினா பிரச்சனைங்கிறாங்க, குங்குமம் பொட்டு வச்சா பிரச்சனைங்கிறாங்கன்னு நம்ம எச் ராஜா வகைராக்கள் என்ன பண்றாங்கன்னா அதை மத பிரச்சனையா மாத்துறாங்க. அப்படி மத பிரச்சனையை மாத்தி எங்க லிங்க் பண்றாங்க பார்த்தீங்கன்னா இஜாபோட லிங்க் பண்றாங்க. பாருங்கப்பா, ஹிஜாப்பு போட்டா சரியாமா, ஏன் இந்து மதத்துல இருந்தவன் வந்து ஒரு கருப்பு கலர் கயிறு ஒரு நெத்தியில குங்குமம் வச்சா தப்பாமா, பாரியா இந்து மதத்துக்கு எதிராக இருக்குதியா அது அப்படின்னு பேசுறாங்க. நினைச்சு பார்க்கணும். இப்ப ஹிஜாப்பும் இவங்க சொல்லக்கூடிய ஜாதி கயிறு ஒன்னா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஒரு பேச்சுக்கு ஒரு மனுஷனோட பேரை கேட்கறப்பா, அவன் பேர் சார்லஸ்ன்னு சொல்றானே, நம்ம என்ன தெரியும், ஓகேவா கிறிஸ்டின் அப்படின்னு. ஒருத்தர் பேர் அப்துல்னு சொல்றான், அவனை பார்த்தாலே முஸ்லீம்னு தெரியும். இப்போ என் பேர் நித்தீஷ்னு சொல்றேன், நான் வந்து இந்துன்னு தெரிஞ்சுக்கிறீங்க. சரி, நித்தீஷ் என்ன ஜாதி அப்படின்னு சொன்னா எப்படி சொல்லுவீங்க நீங்க? என் பேரை கேட்டோன்னே ஜாதி கண்டுபிடிச்சிட முடியுமா? இல்ல இல்ல கண்டுபிடிக்க முடியாது இல்ல. அப்ப நித்தீஷ்ங்கிற பேருக்கு பின்னாடி என்ன ஜாதி இருக்குன்னு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு தேவை இருக்கு. இதே வடநாட்டுக்கு போறேன்னு வச்சுங்களேன், என் பேர் வந்து அகிலேஷ் யாதவ் இருக்குன்னா ஓகே யாதவ் ஜாதின்னு கண்டுபிடிச்சிக்கிறாங்க. இல்ல நரேந்திர மோடின்னு எடுத்துக்கினா மோடி ஜாதின்னு கண்டுபிடிச்சிக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல அப்படி ஜாதி பேர் பின்னாடி போறது இல்லை. அப்ப ஜாதி எப்படி கண்டுபிடிக்கிறது? தம்பி என்ன ஊரு நீங்க, தம்பி என்ன ஆளுங்க, தம்பி என்ன குலசாமி உங்களுக்கு அப்படின்னு கேட்கறது. அதே மீறி என்னோட ஜாதியை தெரியப்படுத்தவங்களுக்காக பாரியா நான் இந்த கலர் கயிறு போட்டிருக்கேன், இந்த கலர் பொட்டு வச்சிருக்கேன், நான் இந்த ஆளுங்க அப்படின்னு வெளிப்படுத்திக்கிறது. அப்படி வெளிப்படுத்தக்கூடிய தேவை இங்க இருக்குது சில சமூகத்தினருக்கு, இல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய தேவை சில சாதியார்களுக்கு இருக்குது. அவன் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி சாதி கயிறு கட்டிக்கிறது, சாதி பொட்டு கட்டி இதனோட சாதி அடையாளப்படுத்துறாங்க. இப்படி அடையாளப்படுத்தி என்ன பண்றாங்க, அது மூலமா பிற ஜாதியினருக்கு எதிரான வன்முறை தூண்டி வர்றது, இல்ல அவங்க ஜாதி வெறியை வளர்த்தெடுக்கிறது. அதான பிரச்சனையா இருக்கு. ஹிஜாப் ஒருத்தன் போட்டு வராங்க, ஒரு பெண் போட்டு வர்றாங்கன்னா அந்த பெண் இந்த ஹிஜாப் மூலம் என்ன பண்றாங்க, ஒன்றும் பண்ணல. ஒருத்தர் வந்து ஒரு சிலுவையை போட்டு வர்றாருன்னா அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. ஒருத்தர் ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டு வர்றாரு, மாலை துண்டு போட்டு வர்றாரு, அது எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. ஏன்னா அது மூலமா அவங்க எந்த விதமான வன்முறையும் நிகழ்த்த போறது கிடையாது. ஆனா அந்த ஜாதி கயிறு, வண்ண கயிறு கிடையாது, ஜாதி கயிறையும் இவங்க சொல்லக்கூடிய ஜாதி பொட்டு தானே பிரச்சனையா இருக்கு. அது இந்து மத அடையாளமா இருந்த பிரச்சனை கிடையாது. ஒரு குங்குமம் வச்சுட்டு வரலாம், ஒரு விபூதி வச்சுட்டு வரலாம், ஒரு கருப்பு கலர் எல்லாரும் கட்டுறாங்கன்னா பிரச்சனை கிடையாது இல்ல. நான் பச்சை கலர் கயிறு தான் கட்டுவேன், நான் மஞ்சள் கலர் கயிறு தான் கட்டுவேன், நான் பார்த்தீங்கன்னா மஞ்சளும் பச்சையும் கலந்தான் கட்டுவேன்னு சொல்ற பார்த்தீங்களா, அங்கதான் பிரச்சனை உருவாகுது. அப்ப ஹிஜாப்பையும் வண்ணக்கயிறு லிங்க் பண்றதுல பின்னாடி என்ன இருக்குது, நான் ஜாதி உரியோடு சேர்த்து மதவெறியும் தூக்கணும், மதவெறியும் தூண்டி விடணும்னு சொல்லக்கூடிய எச் ராஜா வகைராக்களோட திட்டம் தான் இருக்கு. அதனாலதான் எச் ராஜா வகைராக்கள் கொந்தளிக்க ஆரம்பிச்சு தேனியில பாத்தீங்கன்னா ஒரு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பாஜக இந்த அறிக்கையே கிழிச்சு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. கேட்டா இந்து மதத்துக்கு எதிராக இருக்குங்கிறாரு. ஏன் உன் ஜாதிக்கு எதிராக இருக்குன்னு பேசு. அப்ப அவன் மொத்தம் இந்து மதத்துக்கு எதிராக இருக்குன்னு சொல்றது அப்புறம் என்னவா இருக்குதுன்னா ஆதிக்க ஜாதிகளுக்கு எதிராக இருக்குது, தலித்துக்கள் மேல நிகழ்த்தப்படக்கூடிய வன்முறையை நீங்கள் தடுக்க பாக்குறீங்களா, அப்ப இந்து மதத்துக்கு எதிராக இருக்குன்னு கூவுறாங்க. அந்த கூவுல தான் எச் ராஜாவும் பாத்தீங்கன்னா ஹிஜாப்பை லிங்க் பண்ணி மதவெறியோட கூவுறாப்ல. அடுத்தவர் பேசுறாரு என்னன்னு கேளுங்க.
ஒரு பள்ளிக்கூடம் இருக்குன்னு சொன்னால் அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்தை சுற்றி இருக்கின்ற பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் அங்கே ஆசிரியராக இருக்கக்கூடாதுன்னா அது எந்த மாதிரியாக அதை செயல்படுத்த முடியும்?
அதாவது சந்திரகுலோட அறிக்கை என்ன சொல்றாங்க, ஒரு குறிப்பிட்ட பகுதியில ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் டாமினண்டா இருக்கிறாங்கன்னா அந்த ஜாதியை சேர்ந்தவங்களும் உங்க தலைமை ஆசிரியரை நியமிக்காதீங்க, அப்படியே நியமிச்சிங்கனாலும் ஒரு மூணு மாசத்துக்கு ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி மாத்திட்டே இருங்க, ஒரே அளவு நிற்காதுன்னு சொல்றாங்க. எதுக்கு சொல்றாங்க? ஒரு பேச்சுக்கு அந்த பள்ளியில வந்து ஒரு ஜாதி பிரச்சனை உருவாகுது, அந்த சோகால்டு ஹெட்மாஸ்டர் இருக்கிற ஜாதி பசங்க பிரச்சனை பண்றான்னு வச்சுக்கோங்க அந்த பகுதியில் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு பகுதியில் எந்த ஜாதியை டாமினண்டா இருக்கோ அந்த ஜாதிக்காரங்க அந்த பள்ளியில படிக்க தான் போறாங்க, அது ரொம்ப இயல்பான விஷயம். அவங்க பிரச்சனை பண்றாங்கன்னா நம்ம தலைமை ஆசிரியர் என்ன பண்ணலாம், அந்த பசங்களுக்கு ஃபேவரா போகலாம். ஒரு நடுநிலைத்தன்மையோட ஜாதி கூடாதுப்பா, ஜாதி பிரச்சனை எழுப்பக்கூடாதுன்னு சொல்றதை தாண்டி அவங்களுக்கு ஃபேவரா போறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. இப்போ அந்த இடத்துக்குள்ள வேற ஜாதியை சேர்ந்தவங்கள டீச்சரா நியமிச்சாங்கன்னா அந்த ஒரு விஷயத்த ஒரு நடுநிலைத்தன்மையோட அணுகக்கூடிய போக்கு நிலவுங்கிறக்காக தான் சந்திரகுலோட அறிக்கையை வந்து தெளிவாக பயன்படுத்துறாங்க. நினைச்சு பாருங்க, இப்ப நான் ஒரு கல்லூரியில படிக்கிறேன், கல்லூரியில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பச்சை கலர் கயிறு கட்டிட்டு வருவாங்க ஒரு குறிப்பிட்ட ஜாதியை குறிக்கணுங்கிறக்காக. அங்க இருக்கிற ஹெச்ஓடில இருந்து பிரின்சிபல் வரைக்கும் எல்லாருமே வந்து அதே சாதியில வருவாங்களா இருப்பாங்க. அவங்களால அந்த பச்சை கலர் கயிறை தடுக்கவும் முடியாம, எதுக்கவும் முடியாம, ஆதரிக்க முடியாம, ட்ரெஸ் கோடை ஒழுங்கா ஃபாலோ பண்ணுங்கப்பா, எதுக்கு இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் கோடு இல்லாம வரீங்கன்னு மறைமுகமா இல்லை மறைவா பேசுவாங்க. இது தேவையா? அதுக்காக தான் வேற சமூகத்தை சேர்ந்தவங்க போட்டாங்கன்னா இந்த மாதிரியான சாதி பிரச்சனைகளை குறைக்க முடியும். இதை நம்மளால என்ன பண்றாங்க, என்னங்க அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களே போடக்கூடாதா, இது என்ன விதமான முறை அப்படின்னு சங்கிங்க இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
இது ஏதோ ஒரு மெஜாரிட்டி ரிலிஜனை டார்கெட் பண்ணுறது மாதிரியா ஜஸ்டிஸ் சந்துருவோட அறிக்கை இருக்கு.
அதாவது ஒரு குறிப்பிட்ட ஜாதி அதிகமாக இடத்துல வேற ஜாதி டீச்சரா போட்டாவே மெஜாரிட்டி ரிலீஜியன் அட்டாக் பண்ற மாதிரியா. எங்க ரிலீஜன் வருது? ஜாதி தான் ரிலீஜியன். அதனால ரெண்டுத்தையும் அட்டாக், ஜாதி அட்டாக் பண்ணீங்கன்னா ரிலீஜியன் அட்டாக் பண்ற மாதிரி தான். இந்து மதங்கிறது சும்மா உருவாகலைங்க, ஜாதினா இந்து மதம் இருக்கு, இந்து மதத்துல தான் ஜாதி இருக்கு. அதான் நம்ம h raja சொல்றாப்புல.
ஆனால் ஜாதி சர்டிபிகேட்டையும் அது ஒழிச்சு வைக்கணுமா? What is this?
அதாவது ஜாதி சர்டிஃபிகேட்டை ஒழிச்சு வைக்கணுமா? அது என்ன சொல்றாரு அந்த அறிக்கையில, எங்க பள்ளிக்கூடங்கள்ல ஜாதி சான்றிதழை முடிஞ்ச அளவுக்கு வந்து மறைமுகமா பயன் மறைமுகமா வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா அந்த ஜாதி சான்றிதழ் மூலமா சக ஆசிரியர்களுக்கும் சக மாணவர்களுக்கும் குறிப்பிட்ட மாணவரோட ஜாதி தெரிய வந்துச்சுன்னா அது மூலமா ஒரு ஒடுக்குமுறைக்கு உள்ளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது வேணாங்கிறக்காக சொல்லக்கூடக்கூடிய அறிக்கை அது. இப்படி ஜாதி சான்றிதழ் மலைச்சு உரிச்சு பயன்படுத்தணுமா, வேற எப்படி பயன்படுத்தணும்? இப்படி தூக்கி பாருங்க, இந்த ஜாதி தான் ஒட்டிட்டு போனோமா இங்கே, அந்த ஜாதி தான் தான் பாக்குறதுக்காக. அது கொடுக்கப்படுவதுங்கிறது இடஒதுக்கீடுக்காக, அவ்வளவுதான். அதுக்கு மேல அந்த பள்ளிகள்ல வேற எதுவும் கிடையாது. நமக்கு தேவையான சில விதமான ஸ்காலர்ஷிப்போ இடஒதுக்கீடோ கிடைக்குமே தவிர அது மூலமா அது ஒண்ணும் கிடையாது. இதை என்ன பண்றாங்க, ஒரு ஜாதி அடையாளமா ஒரு ஜாதி பிரைடா பேசுறாங்க. நம்ம h raja அதுதான் பண்றாப்புல, காட்டணும் போல இருக்கு. அது நம்ம h raja ஒரு பக்கம் வந்து தெளிவா பேசினாருன்னா, நம்ம மாநில பாஜக தலைவர் annamalai இருக்கார்ல, அதோட தெளிவா பேசுறாரு. அந்த தெளிவு நீங்களே கேளுங்க. இப்ப
பள்ளிக்கூடத்துல டிஸ்பிளே, ஒரு கயிறு, ஒரு திருநூறு, ஒரு ருத்ராட்சம் அல்லது ஒரு ஹிஜாப் அல்லது ஒரு ஒரு கிறிஸ்டியன் இஸ்லா கிறிஸ்துவ சமுதாயத்தை சார்ந்த ஒரு சிலுவை இருக்கக்கூடிய ஒரு டாலர் இருக்கக்கூடிய செயின், இதை எந்த அளவுக்கு ஒரு பொது வெளியில பயன்படுத்தலாம், எந்த அளவுக்கு பள்ளிக்கூடத்துல பயன்படுத்தலாம்.
அதாவது கேள்விலாம் கிடையாது. பாஜக காரங்க திட்டமிட்டு ஒரு மதத்துக்கு எதிராக ஒரு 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 எதிர் பிரச்சாரம் பண்றதுக்காக ஹிஜாப்பை தடை பண்றாங்க. கர்நாடகாவில் தடை பண்ணி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாச்சு. ஒரு பேச்சுக்கு ஒருவர் ருத்ராட்ச கொட்டை அணிந்து வருவதாலேயோ இல்லை ஒரு சிலுவை போட்டு வருவதாலேயோ ஹிஜாப் அணிந்து வருவதால ஏதாவது பிரச்சனை இருக்கா? எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, எந்த யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இதை வந்து எதோட லிங்க் பண்றாங்க? ஒரு ருத்ராட்ச கொட்டை, ஒரு ஹிஜாப்பு, ஒரு சிலுவையை ஒரு ஜாதி கயிறோட ஒரு ஜாதி பொட்டோட லிங்க் பண்றதுக்கு பார்த்தீங்களா, அதுதான் அப்பட்டமான ஜாதி புத்தி. அந்த ஜாதி புத்தியை தான் இந்து மதங்கிற போர்வையில பயன்படுத்துறாங்க. அதுக்கு பிற மதங்களை இழிவுபடுத்துறதுக்கு இந்த சாதி கயிறையும் சாதி புட்டி பயன்படுத்திக்கிறாங்க. அதுல நம்ம h raja ஒரு வகையறானா annamalai இன்னொரு வகையறால இருந்து இது எதிர்காப்புல.
அதாவது இந்த ஜாதி என்றால் இந்த அடையாளம், அவங்க இந்த கலர், இந்த கலர் போட்டிருந்தாவே இந்த ஜாதி தான். ஏதோ கோயில்ல எத்தனையோ கயிறு கட்டுறாங்க.
எத்தனையோ கோயில எத்தனையோ கயிறு கட்டுறாங்களாம். எங்க கோயிலில் போனீங்கன்னா பத்து என்ன பண்றது, ஒரு சிவப்பு கலர் கயிறு, ஒரு கருப்பு கலர் கற்று கட்டுறாங்க. குறிப்பிட்ட ஜாதியை குடிக்கிற மாதிரி எவ்வளவோ கயிறு இருக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த ஜாதி கயிறே தெரியாத அளவுக்கு பச்சை குழந்தையா அவங்க எல்லாரும் தான் தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற ஜாதி தெரியாத ஆளே கிடையாது, ஜாதி கயிறு தெரியாத ஆளே கிடையாது. இவங்கெல்லாம் புதுசா இருப்பாங்க போல இருக்கு. இதெல்லாம் தெரியாத ஜாதி இல்லாத ஒரு சமூகத்தில் வாழ்வாங்க போல இருக்கு. அதனால ஜாதி கயிறா அப்படின்னு என்னன்னு கேட்கிறாப்புல.
விபூதியிலிருந்து குங்குமம்ல இருந்து பிரச்சனைகள் அந்த ரிப்போர்ட்ல இருக்கு.
ஏங்க அதாவது ஒரு விஷயத்தை தெளிவா மடைமாற்றம் செய்வது எப்படின்னா தெளிவா தெரியுறாங்க சங்கிகளுக்கு. விபூதி குங்குமம் பத்தி ஒண்ணுமே குறிப்பிடலை. ஆனாலும் விபூதி குங்குமம் தாங்க இது வந்து சாதிக்கு எதிரான அறிக்கை கிடையாது, இந்து மதத்துக்கு எதிரான அறிக்கை. அதனால இந்துக்களே வாங்க சாதியை காப்பாற்றுவோம் அப்படிங்கிறத அவனுடைய முழக்கமா இருக்குது. ஆக மொத்தம் ஜாதிக்கு எதிராக எந்த அறிக்கை வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்ப்பா அப்படின்னு தெளிவாக இருக்கிறாங்க. ரெண்டாவது அந்த அறிக்கையில பல்வேறு விஷயங்கள் குறிப்பாக முன்வைக்கிறாங்க. ரொம்ப பாராட்டப்படக்கூடிய பல விஷயங்கள் இருக்குன்னு வச்சுங்களேன். அதில் குறிப்பாக ஆதி திராவிடர் பள்ளிகளையும் கள்ளர் பள்ளிகளையும் அரசு பள்ளியெல்லாம் மாற்றணும், அரசு பள்ளியின் பெயர் மாற்றம் செய்யணுங்கிறாங்க. ஏன்னா அந்த பள்ளிகளின் பெயரை வைத்துக்கொண்டு அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து சாதி ரீதியான ஒரு வன்மமோ ஒரு சாதி ரீதியான மோதலோ பிரச்சனைகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெயரை வந்து அரசு பள்ளியில மாத்திக்கலாம்னு ஒரு ஜஸ்டிஸ் சந்துரு தலைமையிலான அறிக்கை வந்து ஒரு அறிவுரையை வழங்கியிருக்கு, ஒரு பரிந்துரை வழங்கியிருக்கு. அது ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்கலாம்னு வச்சுங்களேன். ஏன்னா அவங்களுக்கு கள்ளர் பள்ளிகளுக்கூடங்களுக்கோ இல்லை ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளிக்கூடங்களுக்கோ அவங்களுக்கு வந்து சலுகைகள் கொடுக்கலாம். ஆனால் பெயரளவில் அரசு பள்ளியில் மாற்றம் செய்வதுங்கிறது வெளியிலிருந்து அந்த பள்ளியை பார்க்குறவங்களுக்கு ஓகேப்பா இது ஆதிதிராவிடர் நலப்பள்ளி, இது கள்ளர் பள்ளிங்கிற கூடிய ஒரு போக்கு மாறி அரசு பள்ளிங்கிற ஒரு பார்வை உருவாகும்னு நினைக்கிறேன். அதை ஒட்டி இந்த சந்துருக்குழு அறிக்கையில பல்வேறு போற்றக்கூடிய விஷயங்கள், பல்வேறு நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம ஏற்றுக்க தான் செய்யணும். ஆனா சங்கிகளுக்கு என்ன பிரச்சனையா இருக்குதுன்னா சாதிக்கரி ஹிஜாப்பி ஒன்று சேர்த்துட்டு இதை வந்து சாதி பிரச்சனை கிடையாது, இது இந்து மதத்துக்கு எதிரான பிரச்சனைன்னு வட மாநிலங்களை அவங்க பயன்படுத்தக்கூடிய டாக்டிக்ஸை இங்கேயும் பயன்படுத்த முயற்சி பண்றாங்க. ஆனா இங்க ருத்ராட்சையும் ஹிஜாப்பும் மத அடையாளமா இருந்துட்டு போட்டோம். ஆனா இங்க கட்டக்கூடிய கா சா கயிறுங்கிறது சாதி அடையாளமா தான் இருக்குது, பொட்டுங்கிறது சாதி பொட்டா இருக்குது. அதுக்கு எதிராக தடை விதிக்கணும்னு சொல்லக்கூடிய இந்த அறி பரிந்துரையை தமிழக அரசு கண்டிப்பாக பின்பற்றணும். அப்படி பின்பற்றினாவது இனி வரும் காலத்திலாவது தமிழ்நாட்டுல சாதி ரீதியான மோதல்கள் குறைய வாய்ப்பு இருக்கு. அதை அரசு கவனத்தில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதான் தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான மக்களோட கோரிக்கையா இருக்குது.